கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ஷாலினியை வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த கலசம் எடுத்துகிட்டு போனாங்களே, அவங்களோட ஒய்ஃப் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அவங்க பொண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது, அதனால் கூட்டிகிட்டு போகலான்னு இருக்காங்க போல இருக்குது. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து கார்த்தி வந்து எப்படா அந்த கலசத்தை கண்டுபிடிக்க முடியும் தெரியலையே, சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து அந்த பொருளை கொடுத்து விட்ருவோங்கிற மாதிரி தான் நான் வந்து யோசிச்சு வச்சுருந்தேன், ஆனால் கடைசியில் வந்து கொடுக்க முடியாமே போயிடுச்சேங்கிற மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. அந்த வழியாக தான் வந்துகிட்டு இருக்காங்க. ஷாலினியை கரெக்டாக ஒரு இடத்துல வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வந்துகிட்டு இருக்கிற அவங்களுக்கு ஆட்டோ வந்து பழுதாயிடுது. அப்படி நின்றுட்டு இருக்காங்க. என்ன தம்பி ஆட்டோ ரெடி பண்ணுங்க தம்பி, வேறு ஏதாவது ஒரு வண்டி வந்தால் உங்களை மாற்றி விட்டுறம்மா, வெயிட் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே இப்போன்னு பார்த்து ஆட்டோ வேறு வந்து பழுதாயிடுச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஷாலினியோட அம்மா. அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து அதே பாதையில் வந்தோடனே நிப்பாட்டுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது மாதிரி பிரச்சனையாக இருக்குது சார், நீங்கள் தான் சார் தயவு செஞ்சு வந்து பெரிய மனசு பண்ணி உதவி செய்யணும். உடனே வந்து சரி வாங்க நம்ம காரில் வந்து ஏறிக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே ரொம்பவே சந்தோஷம் சார்னு சொன்னோன்னே, அம்மா நீங்கள் இந்த சார் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்ட்டாங்க, நீங்கள் வந்து போங்கம்மா, இந்த சார் உதவி பண்ணுவாருன்னொன்னே ரொம்ப சந்தோஷம் தம்பின்னொன்னே அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல கூட்டிகிட்டு போனோன்னு வந்து ரொம்ப நன்றி தம்பிங்கிறாங்க. இல்லை உள்ளே வாங்க நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாப்பாவை தூக்கிட்டு வேக வேகமாக கார்த்தி வந்து போகிறாங்க. என்ன ஏதுங்கிற மாதிரி அவங்கள்ட்ட வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே அவங்க பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தம்பி நீங்கள் செஞ்ச உதவியை நானும் என்னோடய பாப்பா என்னோடய ஹஸ்பண்ட் மூணு பேர் வந்து மறக்க மாட்டாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து முக்கியமான விஷயத்துக்காக வந்து வெளியில் வந்து போயிருக்காரு. அவர் குழந்தை மேலே அம்புட்ட அன்பு பாசம் வந்து வச்சுருக்காரு. நான் எத்தனையோ வாட்டி சொன்னேன் இது மாதிரிலாம் வேணான்னு. சரிங்க பத்திரமா பார்த்துக்கங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நன்றியெல்லாம் சொல்லாதீங்க. என்னை போல் யார் எத்தனை பேர் அந்த பக்கம் வந்திருந்தாலும் இதை தான் செஞ்சுருப்பாங்க செஞ்சுருப்பாங்க தம்பி. ஆனால் கரெக்டான நேரத்தில் நீங்கள் வந்ததுனால தானே எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இப்போ என் வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக ஆக்கி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சரிங்க எனக்கு டைம் ஆகிடுச்சு, சரி தம்பி சந்தோஷம்னு சொன்னோன்னா அவங்க மட்டும் போகிறாங்க. அப்பன்னு பார்த்து அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, அந்த கலசம் என்னாச்சு, திருப்பியும் வந்து வித்த இடத்துலேருந்து வாங்கினியா இல்லையா அப்படின்னு சொல்லி சவுண்டு கொடுத்தோன்னே ஒன்றுமே புரியல கார்த்திக்கு. கார்த்திக்கு ரேவதிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. இவர் ஹஸ்பண்டு கையில் தான் வந்து அந்த கலசம் இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் போகலான்னொன்னே மரியாதையாக அதை வாங்கினோன்னே எங்கே வந்து கொடுத்தாங்களோ அதே இடத்துல வந்து ஒப்படைச்சிட்றேன், தேவையில்லாமல் வந்து திருப்பி முதல்ல இந்த பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே ரொம்ப தூக்கி வாரி போட்டுது அந்த இடத்துல. கார்த்திலேருந்து எல்லாருக்கும் என்ன செய்யணும் எது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை அந்த இடத்துல. ஏமா அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இப்போ கலசம் ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்களே. ஆமாம் தம்பி அது வேறு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது சும்மா சொல்லுங்கம்மா, என் ஹஸ்பண்ட் வந்து இது மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க யார்கிட்டயோ கம்மியான விலையில், அதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்து கொடுத்துக்கலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் என் பொண்ணுக்கு இது மாதிரிலாம் பிரச்சனையெல்லாம் வந்துச்சு.
இப்போ என் பொண்ணு வந்து இப்போ நல்லபடியாக வந்து இருக்கானா, அந்த கலசத்தை வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டாங்க, எப்படி வந்து உரியவங்கள்ட்ட வந்து சேர்க்க போகிறோன்னு தெரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே, நாங்கள் அதை தாம்மா தேடிக்கிட்டு இருக்கோம், எங்கள் வீட்டிலேருந்து தாம்மா எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னொன்னே என் ஹஸ்பண்டை வந்து இங்கே வர சொல்லிடுறேன்னொன்னே, யோ அந்த உரிமைக்காரங்க வந்து இங்கே வந்துட்டாங்களாம், நீ வந்து அதை எடுத்துகிட்டு வந்துடணுன்னே அந்த பொருளை வேக வேகமாக எடுத்துகிட்டு அப்படியே வந்து இப்போ ஷாலினி இருக்காங்களே அந்த இடத்துக்கே வந்துடுறாங்க. சாரி சார், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு திட்டம் போட்டெல்லாம் அதெல்லாம் செய்யலை, என்கிட்ட வந்துச்சு ஒருத்தவங்க கொடுத்தாங்க, நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன், இன்னொருத்தன்ட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து கொடுக்கலான்னு பார்த்தேன், ஆனால் அவன் என்ன நினச்சான்னு தெரில வாங்கிக்கிட்டான். இப்போ நான் அவன்கிட்டேருந்து வந்து திருப்பி வந்து அதை விட அதிகமான பணத்தை கொடுத்து தான் நான் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனக்கு என் பசங்களை வந்து திருப்பி கொடுத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார், இந்தாங்க சார், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் இது மாதிரி தப்பு பண்ணிட்டேன், அம்மா என்னை மன்னிச்சிருமாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சாமிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி இருக்காங்க. ஏங்க எதை வாங்கணும் எதை வாங்கக்கூடாது நாங்கள் யோசிக்க மாட்டீங்க, ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, பரவாயில்ல நீங்கள் மனசு மாறிட்டீங்க, அது வரைக்கும் சந்தோஷம்தான், பசங்களை நல்லபடியாக பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து அந்த மாதம் வந்து வாங்குறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம கார்த்தி மாட்டுக்கும் எல்லா பிரச்சனையும் தீர்த்தாச்சு, சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து கொடுத்துர்லாங்கிற மாதிரி சூப்பராக யோசிக்கிறாங்க. கார்த்தி நீங்கள் தொட்டதெல்லாம் எப்படி ஜொலிக்குதே, இந்த பிரச்சனையை எப்படி தீர்த்து வைக்க போகிறோம்னு தெரியல, ஆனால் எதிர்த்த வீட்டுக்காரங்க சொன்ன ஒரு க்ளூவை வச்சு நம்ம தண்ணிக்கானை பிடிச்சோம், அப்புறம் அவங்க வந்து சொன்ன க்ளூவை வச்சு இங்கே வந்தோம், இங்கே யதார்த்தமாக ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம், கடைசியில் வந்து அவங்க ஹஸ்பண்டு தான் வந்து இதை வந்து வாங்கினவங்களாம் இருக்காங்க, நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க, எத்தனை பேர் கை மாறி இங்கே வருது, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான், நீ உன்னோட உதவி இல்லைன்னா இது திருப்பி நம்ம வீட்டுக்கே வந்திருக்காது அப்படின்னு சொன்னோன்னே யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம், வீட்டில் வந்து நம்ம டேரெக்டாக வந்து கொண்டு போய் அவங்க அம்மா கையிலேயே ஒப்படைச்சிருவோங்கிற மாதிரி பேசுகிறாங்க.